நாகர்கோயில் தோவாளை பகுதி. இங்கே ஒரு சாமியார் இருக்கிறார், அவரை பார்ப்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயாவோட பேர் என்ன?
என் பேர் மனோகரன்.
மனோகரன். எந்த ஊர் தானே உங்களுக்கு?
ஆமாம்.
சரி, முன்னால் என்ன வேலை பார்த்தியா?
இதுக்கு முன்னால் பாவுத்து போட்டுகிட்டே இருந்தோம்.
எது?
ராமியான கதைகள் போட்டுக்கிட்டே இருந்தோம்.
கிராமிய கதையா?
ஆமாம், ராமியான கதை பாவுத்து போட்டுட்டு இருந்தோம்.
பாவக்கூத்து. பாவக்கூத்து.
ஆமாம், பாவுத்து இல்லை இப்போ.
அந்த பாவக்கூத்தை இப்போ காணவே முடியல. அது அந்த அந்த கலை அழிஞ்சு போக காரணம் என்ன? அந்த கலை
அதுக்கு அந்த கலை அழிஞ்சு போது சினிமா வந்ததுனால தான் அந்த கலை அழிஞ்சு.
எது வந்ததுனால?
சினிமா வந்ததுனால.
சினிமா வந்ததுனால. அப்போ சினிமாவில் நீங்கள் ஒரு நடிகர் ஆகலாம் இல்லையா?
அது ஆயிடலாம். அதுக்கு அந்த சான்ஸ் எல்லாத்துக்கும் கிடைக்காது. கிடைக்க வேண்டிய ஆளுக்கு தான் கிடைக்கும்.
கிடைக்கலையா? அப்படியா? சரி, அப்போ இனியும் சான்ஸ் உங்களுக்கு காத்திருக்கு.
சரி,
பாவக்கூத்து விஷயமா கதைகள் சொல்லுவீங்களா? என்ன?
எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
ஏன்
பெரிய ஆளுக்குன்னா எல்லாம் தெரியும். நமக்கு தெரிஞ்ச அளவு தான்.
அப்படியா? உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்க. அந்த அந்த காலம் பாவக்கூத்து போடும்போது எவ்வளோ காசு கிடைக்கும்?
அந்த காலத்தில் எங்கள் கோபால்ராவ் தாத்தா இருக்கிற இடத்துல ஃப்ரீயாக, கோபால்ராவ் தாத்தா பேர் கோபால்ராவ், அவர் இருக்கிற நேரத்தில் எல்லாம் ஃப்ரீயாக தான் போட்டாங்க.
ஆ, யாரு தாத்தா பேர் என்ன? ஆ, கோபால் ராவ். அப்படியா?
டிக்கெட் இல்லை, ஃப்ரீயாக போட்டுக்கிட்டு போகிற நேரத்தில் அவங்கெல்லாம் ஊரில் வசூல் பண்ணி கொடுப்பாங்க.
ஆ, ஓ, ஃப்ரீயா? ஆ, கொடுப்பாங்க இல்லையா?
அவங்க காலம் முடிஞ்சது பிறகு ரெண்டாவது தொடங்குற நேரத்தில் டிக்கெட் வச்சு போட்டோம்.
ஆ ஆ, ஓ, ஆ
அந்த டிக்கெட் வச்சு போட்டது பிறகு அதுவும் முடிஞ்சு, அது முடிஞ்சு.
ஆ, அது முடிஞ்சு போச்சு. ஆ ஆ, அப்படி என்ன வியாபாரம்?
அதுக்கு பிறகு வியாபாரம் இருந்துச்சு. அந்த வியாபாரமும் இல்லை. பல்பன் வியாபாரம்
ஓ, பலூன் வியாபாரம். ஓ, பலூன் வியாபாரம் இல்லை.
இப்போ அதுவும் இல்லை.
ஆ, இப்போ உங்கள் சொந்த ஊர் ஆந்திராவா?
இதுக்கு முன்னால் பூரியம் 2-3 தலைமுறைக்கு முன்னால் பூரியம் சொல்கிறாங்க, தஞ்சாவூர் சொல்கிறாங்க.
ஆ, ஓ, தஞ்சாவூர்.
இப்போ நம்ம வந்ததெல்லாம் வந்து 2-3 தலைமுறைக்கு மேலே இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் இருக்கோம்.
ஆ, ஓ, குமரி மாவட்டத்தில் இருக்குது.
ஆமாம்,
இப்போ உங்கள் வீடெல்லாம் இங்கே, பிள்ளைகள் எல்லாம் இங்கே தான் இருக்குது.
அங்கே தான் இருக்குது.
ஆ, இப்போ வேறு என்ன வேலை பார்க்குதிய?
இப்போ நமக்கு எங்கே பார்த்து தெரிஞ்ச இடத்துக்கு போய் அப்படியே பார்த்துட்டு வர்றது தான்.
எப்படி?
ஆமாம், முந்தியெல்லாம் பால் போட்டிருந்தோம்.
ஆ,
இப்போ உங்கள் கையினால் என்ற ஏதாவது சின்ன உதவி செஞ்சு அப்படி.
ஓ, அப்படி யாராவது கொடுக்கறத வச்சு தான் பழக்கியது.
ஆமாம், முடியாது.
வேலை செய்ய முடியல.
முடிஞ்சா இல்லை.
உதவி பென்ஷன் எல்லாம் கிடைக்குதா? பென்ஷன் கிடைக்கலையா?
பென்ஷன் கிடைச்சா என்ன, நம்ம உங்ககிட்ட எது எதிர்பார்க்க போகிறோம்?
ரேஷன் கார்டு இருக்கா?
ரேஷன் கார்டில் ஆதார கார்டு இருக்குது, ஆதார கார்டு இருக்குது, ரேஷன் கார்டு தொலைஞ்சு போச்சு.
ஆ, ரேஷன் கார்டு தொலைஞ்சு போச்சா? உங்கள் வீட்டம்மாட்டம் இல்லையா?
அது இல்லை.
எப்படி தொலைஞ்சாலும் எழுதி கொடுத்து வாங்கலாமே,
எழுதி கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கு அவங்க கொடுக்க மாட்டாங்க. அதனால தான்
கொடுக்க மாட்டாங்களா? அப்போ ரேஷன் கார்டு இல்லை, இப்போ ரேஷன் அரிசி இல்லை.
இல்லை.
அந்த அரசு கொடுக்கக்கூடிய 1000 ரூபா கிடைக்குதா?
அது ஒன்று
ஒன்றும் இல்லை. அதை எழுதி கொடுத்து பார்க்க வேண்டியது தானே? ஆ,
அது உங்கள் மாதிரி அது எழுதி கொடுத்தா தான் உண்டோம்.
அப்படியா?
நம்ம போய் கேட்டால் எங்கே வேலை கொடுக்க போகிறோம்?
அப்படியா? கிடைக்கல. பிள்ளைகள்லாம் என்ன பண்ணுது?
எல்லாம் ஒரு பிள்ளையெல்லாம் முந்தியெல்லாம் ஆட்டத்துக்கு போவாங்க, தனியாற்றுக்கு காட்டுக்கு போவாங்க.
ஆ ஆ ஆ
இப்போ அவங்கவுங்க பொண்ணு கட்டி அவங்கவுங்க பொண்டாட்டி பிள்ளையோட இருக்காங்க.
ஆ, அப்போ அவங்களுக்கெல்லாம் ரேஷன் கார்டு இருக்கா?
அவங்களுக்கெல்லாம் இருக்கும்.
உங்களுக்கு இல்லை.
நான்
ஆ, இந்த முறை ஓட்டு போட்டீங்களா?
இந்த
ஓட்டு போடல. ஓ, வாக்காளர் லிஸ்ட்லேயும் பேரும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இல்லை
சொந்த வீடு இருக்கா?
எங்கள் வீடு
வீடு இல்லை. அப்போ எங்கே தங்குவிய?
என் தங்கச்சி வீட்டில் இருக்கேன்.
ஆ, ஓ, தங்கச்சி வீட்டில், தம்பி வீட்டில், ஏதோ சொந்தக்கார வீட்டில் இருக்குதான்.
தங்கச்சி வீட்டில், தம்பி வீட்டில். ஆமாம்.
ஆ, சரி. பழைய காலத்து பாட்டெல்லாம் பாடுவீங்களா?
ஆ ஆ
பாட்டு பாடுவீங்களா? பாட்டு பாடுவீங்களா?
அந்த பக்கம் வாங்க, இதில் ஒன்றும் கேட்கல. அதான் அந்த பக்கம் போங்க. இங்கே வாங்க பெரியவரே, இதில் வாங்க. சரி பெரியவரே, பழைய காலத்து பாட்டில் ஒரு பாட்டு பாடுவீங்களா?
சினிமா பாட்டா?
ஆமாம், சினிமா பாட்டு, எம்ஜிஆர் பாட்டு, ஒரு தத்துவ பாட்டு பாடுங்க.
அது அந்த நேரத்துக்கு முன்னா வரும். ஆனால் இப்போ அது ஓரமாக எடுத்த பிறகு தான் வரும்.
இருக்கக்கூடிய வரட்டும், நல்ல தத்துவ பாட்டு பாடுங்க.
ஆ,
எம்ஜிஆர் புகழ் உலகம் மொத்தம் பரவட்டும். நான் ஆணையிட்டால் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா?
அதெல்லாம் 2 அடி தான் தெரியும்.
ஆ, தெரிஞ்ச பாடுங்க.
2 அடி தான் தெரியும்.
மூன்றிலத்தில் என் மூச்சிருக்கும், அது தெரியுமா? ஆ ஆ
கொஞ்சம் கொஞ்சம். இன்னொரு பாட்டு தெரியாது. அந்த
சிவாஜி படத்தில் உள்ள பாவ மன்னிப்பு படத்துல இந்த பாட்டு தெரியுமா?
அது ஒரு அடி தான் வரும்.
தெரிஞ்சதை பாடுங்க.
அவர் எம்ஜிஆர் பாட்டு இருக்கு, மனசுக்குள்ள தான் இருக்கு. அது பெரியவர் இருக்கு.
என்ன என்ன படம்?
அது படத்துக்கு பேர் வந்து
ஆ,
பானுமதி கூட நடிச்சது.
பானுமதி கூட நடிச்சதா? ஆ, ஞாபகம் வரல இல்லையா?
ஆகா நம்மாசை நிறைவேறுமா,
சத்தம் போட்டு பாடுங்க.
ஆகா நம்மாசை நிறைவேறுமா, கடல் அலையில் போலை மறந்து போக நேரமா, அன்பே சந்தேகம் கொள்ளலாகுமா, என் அசைந்தாலும் பூங்கல் என்று போகுமா, அருமை மொழிக்காக அமுதாயா பாய்வதா, அசந்தென் மகிழ்ந்தேனை தானே, அழகில் நீ மேலே குமிழ்ந்தாலே போ போ, ஆனந்தமானே என் கண்ணே, எனது ஆனந்தமே அறிவாய் செல்வமே, எனது ஆனந்தமே அறிவாய் செல்வமே, ஆருயிரே நான் உனக்கு சொந்தமே, என் ஆருயிரே நான் உனக்கு சொந்தமே. ஆ நம்மாசை நிறைவேறுமா, கடலலையில் போல மறந்து போக நேரமா, அன்பே சந்தேகம் கொள்ளலாகுமா, நீ அசைந்தாலும் பூங்கல் என்று போகுமா, இழியாயிரு பறவை கோபியா பாலன், என் மன போது பகுவல்வுரான போலையோ, வளவுரானனே உனக்குள் வாசுதேவனாகினார், சர்வனானனே உனக்குள் வாசுதேவனாகினார், செல்லுவேனே உன் கண்ணில் அன்பினார், நான் மெல்லுவேனே உன் கண்ணில் அன்பினார். அவ்வளவுதான்.
அவ்வளோதான்,
இன்னொரு அடி கொண்டு மறந்து போச்சு.
மறந்து போச்சு இல்லையா? சரி, ரஜினிகாந்த் பாட்டு தெரியுமா? ரஜினிகாந்த் படத்தில் உள்ள பாட்டு. ரஜினிகாந்த், கமலஹாசன், சிவாஜி கணேசன், இவங்க பாட்டுகள்லாம் ஞாபகம் இருக்கா?
பழைய இருந்து அந்த பாட்டெல்லாம் நான்
எல்லாம் ஞாபகம் இல்லை இல்லையா? ஆ சரி, வாழ்க்கை வரலாறு சொல்லுவீங்களா? வாழ்க்கை வரலாறு எப்படி, சின்ன வயசுல எப்படி இருந்து இன்னைக்கு எப்படி இருக்கு?
அதான் சொன்னேனே, சின்ன வயசுல நம்ம பாவுத்து போட்டுகிட்டே இருந்தோம்.
ஆ.
சின்ன அவங்க பெரியார் பாவுத்து போடுவாங்க, நம்ம மிருதம் அடிப்போம்.
ஆ.
அவங்க காலத்துக்கு பிறகு கொஞ்சம் பாவுத்து போட்டுகிட்டே இருந்தோம்.
ஆ.
அது முடிஞ்சது பிறகு வியாபாரம் பார்த்தோம். வியாபாரம் இல்லை.
இசையமைக்கெல்லாம் தெரியும் இல்லையா? மிருதங்க அடிக்க தெரியும்.
அடிக்க தெரியும்னா பெரிய பெரிய அந்த அந்த மாதிரி அடிக்க டப்பாங்குத்து.
அந்த மாதிரி இல்லை. சும்மா அடிக்கிறது.
சும்மா
ஆ, அது தாளம் படித்தது இல்லை, தானே அடித்தது.
அதான் அடிக்கிறதான்.
சரி சரி.
இந்த பாவத்துக்கு தலையும் வச்சுக்கிறீங்க.
ஆ. சரி, சரி. ஆ.
அப்படி பண்ணி எப்படி பண்ணி.
சரி, அந்த பாவக்கூத்துல ரெண்டு மூணு வசனங்கள் சொல்லுவீங்களா?
வசனம் சொல்ல முடியாது, அந்த காமெடி சொல்லலாம்.
காமெடி சொல்லுங்க சொல்லுங்க.
ஸ்ரீராமருக்கு கல்யாணம் நடக்கும்.
ஆ. ஆ.
ஸ்ரீராமருக்கு கல்யாணம் நடக்கிற நேரத்தில் தன் தம்பிக்காரனை தம்பிக்காரனை கூட்டிட்டு போனோம்னு உச்சி குடும்பி வரோம்.
ஆ. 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 ஆ.
உச்சி குடும்பி வர நேரத்தில் உருவத்தலைன்னு கூப்பிடுறோம்.
ஆ. ஆ.
ஏ தம்பி,
ஆ. ஆ.
நீ அந்த ஸ்ரீராமருக்கு கல்யாணம், அதனால அவன் கல்யாணத்துக்கு போகணும், நீ வா போவோம்.
ஆ. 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 ஆ.
நான் வர மாட்டேன்டி.
ஆ.
ஐயோ, ஏன்? நான் ஃப்ரீயாக வருவேன், நான் ஒத்தைக்கு வர மாட்டேன், நான் ஜோடியாக தான் வருவேன்.
ஆ. ஆ. ஆ.
அப்போ அவன் கூட யார் வருவா?
ஆ. ஆ.
அப்படி ஏய், உன் பொண்டாட்டியை பார்த்தா அந்த பந்தல்ல ஒருத்தன் சோறு திங்க மாட்டானே.
ஆ. ஆ.
உன் பொண்டாட்டியை கூப்பிடுவிடு.
ஆ.
ஏ புள்ள அமிர்தம்,
ஆ.
அவங்க அண்ணன் வந்திருக்கான் உன்னை பார்க்கறதுக்கு, தம்பி வந்திருக்கான் பார்க்கறதுக்கு, நீ வரணுமா?
ஆ. ஆ.
அண்ணன் வந்துட்டு போவா.
ஆ.
இது எந்த கழுதை கத்துக்கிறீங்க? ஏ கழுதை இல்லடா, என் பொண்டாட்டிக்கு சொந்த குரல்.
ஓ.
ஏ குரல்னா அவன் குரலாயிட்டான்.
ஆ.
இன்னொரு கப்ப இந்த வார்த்தை கேட்க சுகமா இருக்கிறே, இன்னொரு கூப்பிடுறேன்.
ஆ.
ஏ புள்ளே, என்னங்க எங்க கல்யாணம் நடக்க புள்ள வா.
ஆ.
இல்லைங்க சீலா மாதிரி இது பொண்டாட்டி சீலை இல்லாம படிச்சிட்டாடே.
ஆ.
காமெடி.
ஆ. ஆ.
ஏ மாத்து துணி, மாத்து துணி உடுத்தாதான் என் பொண்டாட்டி கல்யாணத்துக்கு எங்கேயோ வருவான்.
ஆ. ஆ.
இது உடுத்த துணியோடு வர முடியுமா?
ஆ.
அதனால மாத்து துணிக்கு தான் சீலை உடுத்திட்டு வரோம்னா.
ஆ. ஆ.
சரி வா, உடுத்த சீலையே போதும்.
ஆ.
அதோட அதான் காமி.
ஆ, அவ்வளோதான் இல்லையா? அப்போ நீங்கள் மூணு குரல்ல பேசுனீங்க, பல குரல் மன்னன் இல்லையா? பல குரல் மன்னன்.
ஆமாம், பாப்புல பாப்பா எல்லாம் பேட்டி
அப்போ நிறைய குரல் சொல்லணும் இல்லையா? ஆ.
ஒரு பேச்சு,
சரி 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 சரி. வேற ஏதாவது காமெடி தெரியுமா?
வேற இன்னொரு காமெடி உண்டு.
சொல்லுங்க.
உளுந்தங்கறி, கோழிக்கறி, உளுந்தஞ்சோறு உண்டோம்.
ஆ.
அது ஒரு நண்பன், ரொம்ப ஃப்ரெண்டு.
ஆ. ஆ.
அவன் பிரிஞ்சு சின்ன வயசுலயே பலமா இருந்தது.
ஆ.
பிரிஞ்சு அவன் வீட்டில் ஒரு சின்ன தகராறு.
ஆ.
அதனால ரெண்டு வீட்டுக்கு தேடி வரான்.
ஆ.
ரெண்டு வீட்டுக்கு வரதா இருந்தா ஏதாவது ஒன்று ஒரு நாள் தங்கிட்டு மறுநாள் போயிடுவான்.
ஆ.
வந்த இடத்துல இருட்டாகி போச்சு.
ஆ.
இவன் துருவா ஓடி வந்தான்.
ஆ.
பொண்டாட்டிக்காரிக்கிட்ட, என் பொண்டாட்டிக்காரி, நம்ம கல்யாணம் முடிஞ்சு இவ்வளோ நாள் இவ்வளோ வருஷம் ஆகுது.
ஆ. ஆ.
அதனால நீ என்ன செய்ய போகிற? ஒரு கோழி அடி, ஒரு உளுந்தஞ்சோறு பொங்கு, நான் குளிச்சுக்கிட்டு வாரேன் சொல்லிடுவான்.
ஆ. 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 ஆ.
நீங்கள் குளிச்சுட்டு வாங்க, சோப்பாவது வாங்கிட்டு போங்க.
ஆ.
சோப்பு வாங்கினா இப்போ அவன் 1 ரூபா 2 ரூபா கொடுக்கணும் சோப்பு வாங்குறதுக்கு.
ஆ.
அந்த பாறையில் எவனா ஒட்டி இருப்பான்.
ஆ.
அந்த சோப்புல என் துணி துவைச்சிக்கிடுவேன்.
ஆ.
எண்ணெயா தேய்ச்சிட்டு போங்க.
ஆ.
எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு குளிச்சா எல்லாம் தண்ணி வழியாக போயிடும்.
ஆ.
எண்ணெய் ஒன்றும் தேய்க்க வேண்டாம், வந்து நான் தேய்ச்சிக்கிடுவேன்.
ஆ.
அந்த பக்கத்து வீட்டுக்கு வாசம் போகக்கூடாது, அந்த கோழிக்கறி வாசம் போயிடக்கூடாது.
ஓ.
உப்பு போட்டுறாங்க.
ஆ. ஆ.
இங்கே நேரத்தில் தான் உப்பு போடணும்.
ஆ.
அப்படியே நான் போட்டு எல்லாம் ரெடியாக வைக்கேன், நீங்கள் குளிச்சுட்டு வாங்க.
ஆ. ஆ.
இங்கே ரெடி ஆயாச்சு.
ஆ.
பொண்டாட்டிக்காரி பண்ணிக்கிட்டே இருக்கா.
ஆ.
அவன் சிநேகக்காரன் அங்கேருந்து வாரான்.
ஆ.
குளிச்சுக்கிட்டே இருக்கான், அவன் அங்கேருந்து வாரான்.
ஆ.
ஏன் நண்பா, அரே உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சு அப்போ, இப்போ வந்திருக்கியே, என்ன செய்யறதுப்போ?
ஆ.
இவ்வளோ நாளுக்கு பிறகு நம்ம ரெண்டு பேரும் ஒற்றுமை சேர்ந்தது இந்த குளத்துல தான் சேர்ந்துருக்கோம்.
ஆ.
அப்படி நீ எதுக்கு வந்திருக்க?
ஆ.
என் குடும்பத்தில் சின்ன தகராறு, அதனால வீட்டில் இருந்தால் ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கும்னு தான் ஒரு நண்பன் தான் நீ இருக்கியே, அதனால உனக்கு தேடி வந்தோம்பா.
ஆ. ஆ. ஆ.
இதான் அவரு இருந்து இருந்து இன்னைக்கு பார்த்து நீ வரணுமா?
ஆ. ஆ.
என் வீட்டுக்காரி சண்டை போட்டு போயிட்டான்.
ஆ.
யாரு இந்த உளுந்த கறி, இந்த உளுந்தஞ்சோறு கொள்ள பொங்குதுன்னானே அவன் சொல்கிறான், என் பொண்டாட்டி சண்டை போட்டு போயிட்டா என்ன, இன்னைக்கு பார்த்து நீ வந்திருக்கிய, நாளைக்கு 2 நாளைக்கு முன்னால் வந்திருந்தா வீட்டில் தான் இருந்திருந்தான்.
ஆ. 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 ஆ.
உன் வீட்டில் நடந்த மாதிரி தான் என் வீட்டில் நடந்த பிரச்சனை.
ஆ.
அதனால சட்டி பானையெல்லாம் உடச்சி போட்டுட்டு போயிட்டான்.
ஆ.
சரி, நீ வந்த நேரமாக இருட்டாகி போச்சு.
ஆ.
இன்னைக்கு நைட்டில் படுத்துக்கிட்டு காலத்தை போகிறேன்னா இவன் எங்கேருந்து கண்டுபிடிக்கிறான்?
ஆ. ஆ.
அந்த வாசத்தை மூக்கில் அடிச்சிருக்குமா?
ஆ.
அவனே மனசில் நினச்சிக்கிறான், மூக்கில் அடிச்சிருக்கான், அதனால தான் இவன் தேடி வந்திருக்கான்.
ஆ. ஆ. ஆ.
என்ன ஆக போகுதோ?
ஆ.
அட வா நண்பா வா, நீ இப்போ நில்லு, நான் ஓடி போய் சொல்லிட்டு வா, வந்திருக்கா பார்த்துட்டு வாரேன்.
ஆ. ஆ.
ஏ புள்ள, என்னங்க இவ்வளோ நாள் வராத ஃப்ரெண்டு இன்னைக்கு என்னை தேடி வந்திருக்கான்.
ஆ. ஆ. ஆ.
இந்த கோழிக்கறி உளுந்தஞ்சோறு தின்னானா இந்த இடத்த விட்டு அவன் போக மாட்டான்.
ஆ. ஆ. ஆ.
அதனால நீ என்ன செய்யற?
ஆ.
வந்தா நான் தண்ணி கேட்பேன், தண்ணி இல்லை சொல்லிடு.
ஆ. ஓ.
தண்ணி கேட்பேன், தண்ணி இல்லைன்னு சொல்லிடுவேன். சோறு இருக்கா இருப்பேன், சோறு பொங்கலே இருப்பேன். அப்போ என்னதான் இருக்கு, ஒன்றும் இல்லை சொல்லிக்கிட்டு அவன் பாட்டில் என் காலில் கயிறு கட்டிக்கிட்டு உள்ளே படுத்துக்கான்.
ஓ.
இவன் படுத்த பிறகு அந்த கயிறை பிடி பைய பைய இழு, அவன் தூங்கிடுவான். நம்ம ரெண்டு பேரும் உள்ளே போய் அது தின்னுடலாம். அவன் சொல்லிக்கிட்டு பொண்டாட்டிட்ட சொல்லிட்டு இவன் திரும்ப அங்கே வந்தாச்சு. இங்கே வந்த பிறகு நண்பா வா போவோம், இதுக்கு வந்திருக்காளே பார்ப்போம். அடியே என்ன எங்கே போன இவ்வளோ நாள் வர பானை சட்டியெல்லாம் போட்டு உடச்சி போட்டுக்கிட்டு இவ்வளோ நாள் வர நண்பன் இன்னைக்கு வந்திருக்கான், இருந்திருக்கோம், இன்னைக்கு பார்த்து போகணுமா? ஏதோ தண்ணி இன்னைக்கு வேணுமா, தண்ணி விடு. இங்கே தண்ணியும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதை பானையெல்லாம் உடச்சி போட்டு குளிக்கிற, பானையெல்லாம் உடச்சி போட்டு தான் குளிக்க போனீங்க. இப்போ நான் எங்கேயுமே பொங்குவேன்? அது இந்த இருட்டில் பொங்க மாதிரி இல்லைப்பா, மணி 7 மணிக்கு மேலே ஆயிட்டு. அதனால நீ அந்த திண்ணையில் படுத்துக்கோ, நான் இந்த திண்ணையில் படுத்துக்கிறேன். என்ன இந்த கதவு ஓரத்தில் நான் கயிறு கட்டணும், அதனால நான் அந்த கதவு ஓரத்தில் நான் படுத்துக்கிறேன், நீ இந்த பக்கத்தில் நீ படுத்துக்கோ சொல்லிட்டு இவன் படுத்துட்டான். வயிற்றுக்கு ஒன்றும் இல்லாமல் அவன் இருந்தால் எப்படி தூக்கம் வரும்? தூக்கம் வரல. அங்கே பரண்டி பார்க்கான், இங்கே பரண்டி பார்க்கான். சரி பக்கத்து வீட்டை தண்ணி வாங்கி குடிக்கலாம். இன்னும் எந்திரிச்சானா காலில் கயிறு கட்டிக்கிட்டான், பூத்துன்னு கீழே விழுந்துட்டான். என்னடா இந்த இடத்துல ஏதாவது நரி ஏதாவது இருக்குமோ? காலில் கயிறு வச்சு கட்டி போட்டு படுத்துருக்கான். ஏதாவது ஒன்று தூக்குனாலும் வீட்டுக்குள்ள அணக்கம் இருக்கு, அதான் கட்டி போட்டிருப்பான். நம்ம காலில் ஒன்று கெட்டு ஒன்று இல்லாமல் நம்ம படுத்தா நமக்கு தூக்கிட்டு போயிட்டா அந்த கயிறு அவுத்து ஒரு நம்ம காலில் கட்டிக்கிடணும். இப்போ பாருங்க, நம்ம காலில் கட்டிக்கிடணும். அவன் காலில் கட்டியாச்சு. அவன் காலில் கட்டிக்கிட்டு படுத்தாச்சு. மணி 12 மணி ஆயிடுச்சு. இவரும் எந்திரிக்க வழி இல்லை. பையன் கயிறு பிடிச்சி இழுப்பான், இழுத்தான், இழுக்கா இழுக்கா. என்னடா சொன்னது மாதிரி காட்டு பண்ணி தான் வந்திருக்கு. அணக்கம் காணிச்சோமோ அது நம்ம தின்னோன்னு தின்னுக்குவோம். இது என்னதான் அந்த கயிறு வேலை செய்யுது இன்னும் பார்ப்போம். இழுத்து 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 வீட்டுக்குள்ளேயே கொண்டு போயிட்டான். யாரு? அந்த நண்பன் வீட்டுக்குள்ளேயே போயிட்டான். அவன் வீட்டுக்குள்ளே இழுத்தா கோழிக்கறி திங்கணுமே பார்த்தான். இருட்டு நேரம். நாங்கள் நீங்கள் ஆசைப்பட்ட கோழிக்கறி, நீங்கள் ஆசைப்பட்ட உளுந்தஞ்சோறு சாப்பிடுங்க, நான் கொஞ்சம் டயர்டாக இருக்கு, கொஞ்சம் படுத்துக்கிறேன் படுத்துக்கிட்டான். எடுத்து வச்சுக்கிட்டு இவன் திரும்பி படுத்துக்கிட்டான். பார்த்தேன், ஏன் நண்பா சொன்ன மாதிரி நண்பனுக்கு நான் எங்கேயும் பார்க்குறேன், உனக்கு விட்டு வைக்கும் பாப்பா பிரியா, ஒரு சொட்டு கூட உனக்கு கொடுக்க மாட்டேன். இருந்த ஒரு கோழி இருந்த ஒரு கோழி உளுந்தஞ்சோறு எல்லாம் தின்னுக்கிட்டு அந்த பானையை உடச்சி போட்டுக்கிட்டு இந்த கயிறு வந்து அவன் காலில் கட்டிக்கிட்டு இவன் அந்த பக்கம் படுத்துக்கிட்டான்.
எல்லாம் சாப்பிட்டாச்சு,
தின்னுக்கிட்டு அந்த பக்கம் படுத்து படுத்தானே அங்கே போய் படுத்துக்கிட்டான். இவன் காலில் கயிறு கட்டியாச்சு. இவனுக்கு தூக்கம் கலைஞ்ச பிறகு அந்த பக்கமும் இந்த பக்கம் திரும்பி பார்த்தா, என்னடா காலில் கயிறு இருக்கு. அப்ப நம்ம இழுத்து போடலையே.
இழுக்கலையே.
இழுக்கலையே. அப்ப தூங்கியிருப்பாளோ?
போய் பார்ப்போம், நாங்க பார்த்தாச்சு.
ஆமா, உள்ள போய் பார்ப்போம். இன்னும் போக நேரத்தில் பானை சட்டியெல்லாம் உடஞ்சி போய் கிடக்கு. பானை சட்டியெல்லாம் உடஞ்சி கிடக்கு. இவன் அந்த பக்கம் படுத்திருக்கான். ரெண்டு குடிச்சான். அம்மம்மா, உளுந்தங்கறி கோழிக்கறியெல்லாம் பொங்கி வைக்க சொல்றதுக்கும் பானை சட்டியெல்லாம் போட்டு உடச்சி போட்டிருக்கியா? இவர் நம்ம நண்பன் அங்கே எல்லாம் தின்னுக்கிட்டு கொரட்டை விட்டுட்டு படுத்து கிடக்கான். இவ்வளோ பசியில் வந்தவன் பாவம். அங்கே ரெண்டு பேரும் சண்டை நடக்கு. எனக்காவது ஒரு புடி நீங்கள் வச்சிங்களா? எல்லாம் தின்னுக்கிட்டு பானையும் நீங்கள் உடைச்சிருக்கீங்களா? உன் வாயில மண்ணு விழுந்துட்டு போவோம். நான் இப்போ தான் எந்திரிச்சு வீட்டுக்குள்ளே வாரேன். அவன் தின்னது தான் யாரு? இவன் படுத்து கிடந்தான். இவன் எப்படி தின்னு இருப்பான்? ஏய் நண்பா, ஏய் நண்பா, உன் கையை கொஞ்சம் கொடு, வாசம் கண்டுபிடிக்கணும். ஏய், வாசம் கண்டுபிடிக்கணுமா? காலத்தை வா குளத்தாங்கரைக்கு, அங்க வாசத்தை கண்டுபிடிக்கலாம். யாரு? நண்பன் சொல்றான். அங்க வா வாசத்தை கண்டுபிடிக்கிறான். ஏன் அந்த வாசம் கண்டுபிடிக்கிறது இல்ல, நீ கோழிக்கறி உளுந்தஞ்சோறு தின்னுருக்கியான்னு கை காணி, அதுல வாசம் கண்டுபிடிக்கிறான். பார்த்தான், ஒரு வழியும் இல்லை. என் நண்பா, உன்ன மாதிரி நண்பனுக்கு நம்பி வந்தாமா அவன் செத்தான். இவன் உன் மூஞ்சில முழிக்கிறது கூட ஊர்காரன் மூஞ்சில முழிச்சாலும் கூட ஒரு நல்லதா இருக்கும். காரி துப்பிக்கிட்டு அவன் பாட்டுல எந்திரிச்சு போயிட்டான்.
போயிட்டான்.
அது ஒரு காமெடி.
சரி, சரி.
உளுந்தங்களி, கோழிக்கறி உளுந்தஞ்சோறு.
கோழிக்கறி உளுந்தஞ்சோறு கதை. இப்படி ஒவ்வொரு கதைகள் இருக்கு இல்லையா? சரி, கதை நல்லா இருக்கு. வெற்றி உண்டாகட்டும். உங்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள். ஓகே.
ஓகே.